Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நல்லா கிறிஸ்பியான உருளைக்கிழங்குல மொறு மொறுன்னு ரோல் பகோடா தாங்க செய்ய போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது சாம்பார் சாதம், கலவை சாதம் எல்லாத்துக்குமே அட்டகாசமான மேட்சிங்காக இருக்குங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த பகோடா செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு 2 உருளைக்கிழங்கை இது போல் தோல் சீவி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கை இது போல் காய் சீவுறதை வச்சு நம்ம நல்லா இது போல் சீவி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நமக்கு ஈவன் ஷேப்பாக கிடைக்கும். இது நம்ம ரோல் பண்ணி எடுக்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லா ரோலிங்காக இருக்கும். இந்த பகோடா பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அதுக்காக தான். அதே போல் சீவுறதும் நமக்கு நல்ல மெல்லிசாக கிடைக்கும். இதே போல் 2 உருளைக்கிழங்குகளையுமே நம்ம சீவி எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்ல மெல்லிசாக கிடைச்சிருக்கு. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா? இது ரோல் பண்ணும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மசாலாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது கூட 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். அதே போல் 1 ஸ்பூன் மைதா மாவும் சேர்த்துக்கலாங்க. இது பாண்டிங்காக தான் நம்ம சேர்க்கிறோம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இந்த உருளைக்கிழங்குல இருக்கிற தண்ணியிலே நமக்கு அழகாக மிக்ஸ் ஆகி வருங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த மசாலா மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வாணலில் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா சூடு பண்ணிக்கணுங்க. இது போல் மசாலாவை உருளைக்கிழங்குல மிக்ஸ் பண்ண உடனே நம்ம சேர்த்து பொரிக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். மசாலாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணி பொறுமையாக நம்ம போட்டோன்னா இதில் தண்ணி கோத்துக்குங்க. அதனால தான். இப்போ வாணலில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது போல் இந்த மசாலாவை லைட்டாக எடுத்து ஒரு ரொட்டேட் பண்ணால் போதுங்க. நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ரோலிங்கில் பகோடா கிடைக்கும். சூடான ஆயிலில் நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. நான் ஆல்ரெடி எண்ணெயை சூடு பண்ணிட்டு தான் மசாலாவை மிக்ஸ் பண்ணினேன். நீங்களும் அதே போல் செய்யுங்க. இந்த மசாலா மிக்ஸ் பண்ண உடனே நம்ம எண்ணெயில் போடணுங்க, வெயிட் பண்ணக்கூடாது. சப்போஸ் நம்ம வெயிட் பண்ணி போட்டோன்னா தண்ணி கோத்துக்குங்க, நமக்கு கிறிஸ்பினஸ்ஸே கிடைக்காது. அதுக்காக தான் நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இது போல் நம்ம எல்லாத்தையுமே எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. எவ்வளோத்துக்கு நம்ம சேர்க்க முடியுமோ அவ்வளோத்துக்கு நம்ம ஒரே டைமாக எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா 2 டைமாக கூட சேர்த்துக்கலாங்க.
இப்போ இது போல் நம்ம எல்லாத்தையுமே சேர்த்து பொரிச்சுக்கணுங்க. போட்ட உடனே மிக்ஸ் பண்ணி விடக்கூடாது. கொஞ்சம் ஒரு நிமிஷம் விட்டுட்டு அப்புறமா பெரட்டி விட்டுக்கோங்க. ஒரு 5 to 6 நிமிஷத்துலேயே நம்ம இந்த பகோடா பண்ணிடலாங்க. அந்தளவுக்கு ரொம்ப குயிக்காக இருக்கும். இதில் சேர்க்கிற பொருளும் ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. நம்ம வீட்டில் ரெகுலராக இருக்கிற பொருட்கள்லேயே நம்ம சூப்பரான ஒரு பகோடா ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த பக்குவத்தில் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாங்க. மறுபடியும் இன்னும் ஒரு பேட்ச் போட்டுக்கலாம். எவ்வளோத்துக்கு நம்ம எண்ணெயில் போட முடியுமோ அவ்வளோத்துக்கு சேர்த்து பொரிச்சுக்கணும். ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணிக்கணுங்க. பார்க்குறதுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டாக ரோலிங்காக கிடைக்குங்க. நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இது சாம்பார் சாதம், கலவை சாதம் எல்லாத்துக்குமே அட்டகாசமான சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. நல்லா மேட்சிங்காக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குயிக்காகவும் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இது போல் நம்ம சேர்த்துட்டு இதையும் அதே போல் முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு ஒரு கரெக்டான பக்குவத்தில் நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு டைம் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி லைட்டாக எடுத்து கட்டை விரலால் மடக்கி விட்டாலே போதுங்க. அதுவே நமக்கு ஒரு ஷேப் கொண்டு வந்துடும். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸி தான் செய்கிறதுக்கு. சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸு இது போல் செய்து கொடுக்கும்போது ரொம்ப குயிக்காகவும் வேலை முடிஞ்சிடுங்க. அவங்க நல்லாவும் சாப்பிடுவாங்க. அடுப்பை மீடியம் டு ஹை ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்தில் நம்ம அப்படியே இதை எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். இது போல் பெரிய ஜல்லிக்கரண்டியாக வச்சு நம்ம எடுக்கும்போது ஒரே டைமாக எடுத்துடலாங்க. அப்படி இல்லைன்னா ஒன்று எண்ணெயில் விழுந்தால் கூட கருகிடும். அதனால தான் இப்போ இன்னொரு டிப்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னா, நம்ம ஆல்ரெடி பாயில் பண்ணினதை இன்னும் ஒரு முறை ஒரு நிமிஷத்துக்கு நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கும்போது நமக்கு இன்னும் நல்ல கிறிஸ்பினஸாக கிடைக்குங்க. அதுக்காக தான் ஒரு நிமிஷம் போட்டால் போதுங்க. இது போல் நம்ம ரீபாயிலிங் பண்ணி எடுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ இதையும் கருக விடாமல் ஒரு நிமிஷத்துக்கு நம்ம முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நம்ம இதை அப்படியே எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் போதும். எண்ணெயை நல்லா வடிகட்டி ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க.
இதுக்கு ஃபைனலாக முக்கியமான ஒரு டிப்ஸ் என்னென்னா, இது கூட அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை நம்ம சேர்த்து பொரிச்சிக்க போகிறோம். இது பாருங்கள், இது போல் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு எண்ணெய் சூட்டிலே இது நல்லா பொரிஞ்சு வந்துடும். இது சேர்க்கும் போது தான் நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இது போல் நம்ம எண்ணெயிலேருந்து அப்படியே எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம அந்த பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். இந்த கருவேப்பிலை இலைகள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நமக்கு சூப்பரான ரோலிங் மொறு மொறுன்னு உருளைக்கிழங்கு பகோடா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்குங்க. நல்லா சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த உருளைக்கிழங்கு ரோலிங் பகோடா டீ காஃபி கூட வச்சும் சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், கலவை சாதம், எல்லா சாதத்துக்குமே சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைகளுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் வச்சு கொடுக்கும்போது நல்லா காலி பண்ணிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். செய்யறதும் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பொருட்களுமே ரொம்ப கம்மியான பொருட்கள் தான். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டுன்னு ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணலான்னா மொறு மொறுன்னு இந்த ஸ்நாக்ஸை சூஸ் பண்ணலாங்க. ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நம்ம உருளைக்கிழங்குல நிறைய ஸ்நாக்ஸ் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். என்னுடைய லிங்க் ஓப்பன் பண்ணி மற்ற ஸ்நாக்ஸ் வீடியோஸ், ஸ்வீட்ஸ், ஆல் குழம்பு வெரைட்டிஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.